Greetings to you in the matchless name of our Lord and Savior Jesus Christ. இன்னைக்கு Happy சேனல் பார்க்குற உங்களுக்கு வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்பெஷலான மெசேஜ். ஏன் தெரியுமா? இந்த ஒரு காரியம்தான் ஆண்டவர்கிட்டேருந்து எனக்கு வந்த வெளிப்பாடு தான் என் வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாற்றினது. இதை வந்து நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறதுக்கு ஆண்டவர் கொடுத்த ப்ரிவிலேஜ்க்காக நான் நன்றி செலுத்துகிறேன். என்னென்னா, சில வருஷங்களுக்கு முன்னால் வந்து எந்த காரியம் ஒரு தவறு இருந்தால் கூட நான் ஆண்டவர்கிட்ட என்ன சொல்வேன்னா, ஆண்டவரே இந்த காரியத்தை வந்து நான் எப்படி மாற்றணும், இந்த காரியத்தை எனக்கு மா இது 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 மாற வேண்டும், இது மாற வேண்டும், இது இங்கே தவறு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையை நான் ஆராய்ந்து பார்த்து நான் ஆண்டவர்கிட்ட வந்து சில காரியங்களை நான் வந்து சொல்லிகிட்டு இருப்பேன். அப்போ ஒரு நாள் வந்து ஆண்டவர் எனக்கு வந்து தெளிவாக எனக்கிட்ட பேசினார், இந்த வெளிப்பாடை கொடுத்தார். என்னவென்றால், அதில் வந்து என்னென்னா, ஒரு பாழா போன ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் வந்து எல்லாம் உடஞ்சி கிடக்குது. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிமெண்ட்டு பெயிண்ட்டு எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து பீல் அவுட் ஆகிருக்கு. பெட்ரூம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணிக்கு உள்ளே வருது. அந்த வீட்டில் வந்து யாருமே இருக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு வீடு. இப்போ நான் வந்து அதில் வந்து என்னென்னா, ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டுட்டு வந்து அந்த வீட்டு அந்த இடத்தெல்லாம் நான் காட்டும் போது அந்த இன்ஜினியர் வந்து எல்லாமே நோட் பண்ணுறாரு, எங்கே எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது, எங்கெல்லாம் பிரச்சனை எல்லாமே பார்த்ததுக்கப்புறம் அவர் கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீடை வந்து சரி பண்ணவே முடியாது. என்ன பண்ண முடியாது? இந்த வீட்டை வந்து என்ன பண்ண முடியாது, திரும்பி ரீஸ்டோர் பண்ண முடியாது, இதை சரியே பண்ண முடியாது. இப்போ நான் கேட்குறேன், இதுக்கு அப்போ வேறு என்ன வழி இருக்கிறது? இந்த இந்த வீடு இல்லைன்னா வேறு வீடு இல்லையே, இப்போ வேறு எங்கே என்ன பண்ணுறதுன்னு கேட்கும் போது அவர் சொல்கிறாரு, இதுக்கு பதிலாக ஒரு புது வீட்டுக்கு தான் போகணும். இதே போல் இதே பெட்ரூம் இருந்து இதே ஹாலு இதே மாதிரி பாத்ரூம் எல்லா மேப்லாம் ஒரே மேப்பாக இருக்கும். ஆனால் வந்து புது வீட்டுக்கு தான் போகணும், இந்த வீட்டை வந்து என்ன பண்ண முடியாது, சரி பண்ண முடியாதுன்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஓஹோ அப்போ புது வீட்டுக்கு போகணும். அப்போ புது வீடும் உங்கள்கிட்ட தான், இந்த பழைய வீடும் உங்களோட தான். ஆனால் நீங்கள் இருக்க போகிறது வந்து அந்த புது வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு வராது. இப்போ நான் இந்த வீட்டே நான் சரி பண்ணேன்னா உங்களுக்கு இப்போ சரியானது போல் இருந்தாலும் கொஞ்ச நாட்களில் வேறு வேறு பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். இதுதான் புரிய வச்சார் ஆண்டவர். எனக்கு சொன்னது என்னென்னா, ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழுல என்ன எழுதிருக்குன்னா, ஒருத்தன் கிறிஸ்துக்குள்ளே இருந்தால் அவன் புது சிருஷ்டி, is a new creation if you are in Christ. ஆண்டவர்கிட்ட நீங்கள் வந்து வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நீங்கள் ரட்சிக்கப்படும் போது, யோவான் மூணாம் அதிகாரத்தில் நிக்கோதேமஸ் கிட்ட எப்படி ஆண்டவர் பேசுகிறார், நீ மறுவாள், you you have to be born again, நீங்கள் புது ஒரு பார்ன் நீங்கள் ஆகணும்னு எழுதியிருக்காரு பார்த்தீங்களா. அது போல தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ வந்து பிறக்கும் போது Salvation ஆகும் போது வந்து உனக்கு ஒரு புது வீடு கொடுக்கப்படுது, ஒரு புது வீடு கொடுக்கப்படுது. நீ பழைய பழைய காரியத்தை பற்றியோ என்னென்னா பழைய பாவம் வழக்கங்க அந்த அந்த சுபாவத்தை பற்றியோ நீ வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. You are living in a spirit. மாம்சத்தை விட்டுட்டு நீ ஆவிக்குள் இருக்கிற அந்த புது வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த வீட்டில் நீ அங்கே இருந்துட்டு நீ பண்ணுற எல்லா காரியமும் எனக்கு பிடிக்கும். இந்த பழைய வீட்டுக்குள்ளே வந்துட்டு நீ பண்ணுற காரியம் எதுவுமே எனக்கு பிரியம் இல்லை.
ரோமர் எட்டு எட்டு என்ன எழுதியிருக்கிறதுனா, மாம்சத்தினால நீ செய்யப்பட எந்த காரியமும் தேவனுக்கு பிரியம் இல்லையா. நீ மாம்சத்துல இருந்து நீ நேசிக்கிற மாதிரி நீ நடந்தாலும் அது அந்த, அந்த நேசம் ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. ஆனா ஆவியில நம்ம நடக்கும் போது ஆண்டவருக்கு அது ரொம்ப பிரியம். அதே ரோமர் அதிகாரத்துல என்ன எழுதிருக்குன்னா, ஆவியில நான், அஹ், ஆவினால நீங்க வழிநடத்தப்படுறவங்க நீங்க தேவகுமாரானா நீங்க அழைக்கப்படுவீங்க. கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்துல எழுதியிருக்கோம், நீங்க ஆவியில இருக்கும்போது நீங்க ஆவியில நடங்கன்னு எழுதியிருக்காரு பவுல். அது போலதான் நம்மளுக்கு வந்து ஆண்டவர் ஒரு புதிய வந்து ஸ்-, ஆவியை கொடுத்துருக்காரு. அப்பனா ஒரு புதிய வீட்டுக்குள்ள கொடுத்துருக்காரு. நம்ம திரும்பி திரும்பி இந்த பழைய வீட்டுக்குள்ள வந்து பழைய சுபாவத்தை போட்டுக்கூடாது. அந்த எபேசியர் நாலு அதிகாரத்துல நீங்க பாத்தீங்க, இருபத்தி ரெண்டு கிட்ட நீங்க அந்த வசனத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அது எழுதியிருப்பாரு. நீங்க அந்த பழைய மனுஷனை நீங்க எடுத்து போட்டு களைச்சு போட்டுருங்க, எடுத்து போட்டு புதிய மனுஷன், அந்த ம-, மனுஷன் வந்து தேவ சிருஷ்டி, தேவனோட நீதியில சிருஷ்டிக்கப்பட்ட அந்த மனுஷனை வந்து நீங்க தரித்து கொள்ளுங்கன்னு பவுல் எழுதியிருக்காரு. நீங்க அந்த புது, அந்த புதுவான அந்த, அந்த ஆவிக்குள்ள நீங்க நடக்கும் போது உங்களுக்கு வந்து எல்லா காரியமும் ஆவியானவர் சகலமா கரெக்டா உங்களை கைட் பண்ணிட்டே இருப்பார். ஆனா நீங்க மாம்சத்துல இருக்கும் போது உங்க நீங்க வந்து கோவப்படக்கூடாதுன்னு நீங்க நினைப்பீங்க, என்னன்னா இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க, இப்படி நம்ம பேசக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனா அந்த, அந்த, அந்த பழைய மனுஷன் வந்து அவன் சுபாவத்தை வந்து என்னைக்குமே என்ன பண்ணாது, மாறாது. பழைய காலத்துல வந்து பிரிசனர்ஸ் வந்து எப்படி அந்த சிறைச்சாலையில எப்படி வச்சிருப்பாங்க தெரியுமா? அந்த, அந்த, அந்த தண்டனை என்னன்னா, அந்த, அந்த மனுஷன் உயிரோட மனுஷன்கிட்ட வந்து ஒரு ஸ்-, அந்த செத்து போன மனுஷனை வந்து கெட்டிடுவாங்க. அவன் எங்க போனாலும், அவன் சாப்பிட போனாலும் தூங்க போனாலும் அந்த செத்து போன மனுஷனை வந்து கெட்டிருப்பாங்க. எவ்வளோ ஒரு பரிதாபமான ஒரு காரியம் பாருங்க. அங்க ஸ்மெல் அடிக்கும், புழு எல்லாமே இருக்கும். அதெல்லாம் அவன் அந்த ஸ்மெல்லை தாங்கிட்டே பண்ணணும். அது போலலாம் நம்ம கூட நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த பழைய மனுஷன் எப்பயுமே கூட தான் இருப்பான். அவன் எப்பனாலும் ஆக்டிவ் ஆகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த, அந்த சான்ஸை வந்து நம்ம கொடுத்துடக்கூடாது. ரோமர் பதிமூணு கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா, அந்த மாம்சமான அதுக்கு வந்து நீங்க இடத்த கொடுக்காதீங்க அப்படின்னு ஆண்டவர் எழுதியிருக்கார். நீங்க இன்னும் ஆவியில நடக்க நடக்க நீங்க ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியங்களும் புதிய வெளிப்பாடுங்களும் தரிசனங்களையும் உங்களுக்கு வந்து நிறைய வார்த்தைகளும் ப்ராஃபட்டிக்கல் வேர்ட்ஸும் உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். உங்க ஆ-, ஆவியானவர் வந்து உங்க லைஃப்பை வந்து எப்படி லீட் பண்ணணும்னு அவர் வந்து உங்களை வழி நடத்துவார். அந்த எப்படி அந்த வியாதிகள் எல்லாமே அந்த பழைய மனுஷனுக்கு தான் சொந்தமானது. அந்த பழைய மனுஷன்ட்டே போய் நம்ம எடுத்துக்க கூடாது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.